கோவிலூர் மடாதிபதி ஸ்ரீலா ஸ்ரீ நாராயண சுவாமிகள் இந்த ஆட்டோமேட்டிக்கா இட்லி அவிக்கிற மிஷினை ஒரே நேரத்துல அஞ்சு நிமிஷத்துல இருநூத்தி எண்பத்தி எட்டு இட்லிகளை அவித்து கொடுத்து விடும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிஷினை அவங்க சப்ளை பண்ணி ஒரு மாத காலம் ஆயிருச்சு. அதற்கு எதுக்கும் ஒரு ஒரு நேரம் இருக்கும் இல்லையா, எப்ப திறக்கணும், எப்ப நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணணும்னு. ஒரு மாத காலம் ஆதான் ஆனாலும் கூட இன்றைக்கு தான் அதுக்கு சரியான நேரம் வந்திருக்கு. இந்த இயந்திரத்தை ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் ஆற்றல் மிகு பொருளாளர் ஆறாவயல் சண்முகநாதபுரம் தந்த முத்து, நல் முத்து என்றே சொல்ல வேண்டும், செந்தில்நாதன் அண்ணன் அவர்களும் ஆட்சி அவர்களும் இந்த இயந்திரத்தை இப்பொழுது சுவிட்சை இயக்கி ஆன் செய்து வைப்பார்கள். அனைவருக்கும் நன்றி.